திடீரென போர் நிறுத்தம் செய்வதற்கான பேச்சுவார்த்தைக்கு வரும் ரஷ்ய அதிபர் பின்னணியில என்னதான் இருக்கு? அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் இந்த போரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லும் போதும் அப்போது கேட்காத ரஷ்ய அதிபர் இப்போது வருவதற்கான காரணங்கள்லாம் என்னென்னவா இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பார்க்க போறோம். Russia Ukraine போர் அப்படின்றது கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளை கடந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த போர்ல ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். மேலும் ரஷ்யா உக்ரைனுடனான இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அமெரிக்கா உட்பட பல உலக நாடுகள் முயற்சித்திருந்தாங்க. அமெரிக்க அதிபரான donald trump இதுல பல்வேறு சமரச பேச்சுவார்த்தைகளை நடத்தி அவருடைய முழு ஈடுபாடையும் இதுல காட்டியிருந்தாரு. ஆனா இந்த முயற்சிகள் எதுவுமே வந்து பழிக்கல, எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்க முடியுது. இதுல கோபமடைஞ்ச அமெரிக்க அதிபர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த விஷயத்துல வந்து நான் மறுபடியும் தலையிடுறதா இல்ல, ரஷ்யா அதிபருக்கு இதுல முழு ஈடுபாடு கிடையாது அப்படின்னு நிறைய அதிருப்தியான விஷயங்களை தெரிவிச்சிருந்தாரு. சோ தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருந்தது. மறுபடியும் Russia Ukraine போர் அப்படின்றது தொடர்ந்து நீடித்துக்கிட்டே இருந்தது. இந்த நிலையில தான் கடந்த எட்டாம் தேதியில இருந்து பத்தாம் தேதி வரை உக்ரைன் மீதான போரை மூன்று நாட்கள் Russia தற்காலிகமா நிறுத்தி இருந்தது. இந்த போர் நிறுத்தம் முடிஞ்சு இன்னையில இருந்து மறுபடியும் வந்து அவங்களுடைய போர் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் ஐரோப்பிய தலைவர்கள் ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. அதாவது ரஷ்ய அதிபர்கிட்ட முப்பது நாட்கள் முழுமையா போர் நிறுத்தத்தை நீங்க நிறுத்த வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. சோ இந்த நிலையில தான் ரஷ்ய அதிபர் வந்து உக்ரைனுக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. அதாவது மே பதினஞ்சாம் தேதி உக்ரைனோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நாங்க தயார் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காரு. மூன்று வருட போரை நிறுத்துறதுக்காகவும் நாங்க முழு அஹ் ஈடுபாடோட இருக்கோம் அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காரு. சோ அதனால அஹ் உக்ரைன் பேச்சுவார்த்தைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முடி முடித்து கொண்ட இந்த ஒரு பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கும் அப்படின்னும் சொல்லியிருக்கிறதா தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. எந்த ஒரு நிபந்தனைகளும் இல்லாம இந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கு நான் தயார் அப்படின்ற மாதிரியும் pudin சொல்லியிருக்காரு. சோ இது வந்து இந்த பேச்சுவார்த்தை எப்போ நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மே பதினஞ்சு எஸ்புஸ்தான்ல உக்ரைனோட பேச்சுவார்த்தைக்கு, அமைதி பேச்சுவார்த்தைக்கு நான் தயார் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஐரோப்பிய தலைவர்கள் கியோவ்ல ஒரு கூட்டமைப்பு நடத்தி அதுல இந்த விஷயம் பத்தி பேசியிருக்காங்க. அதாவது முப்பது நாட்கள் போர் நிறுத்தத்துக்கு கூட்டு அழைப்பு விடுத்திருந்தாங்க, அதாவது Russia வுக்கும் உக்ரைனுக்கும். இதுல வந்து இவங்க இணங்க தவறிட்டாங்க, மாஸ்கோ இணங்க தவறிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல புதிய மற்றும் பாரிய தடைகள் ஏற்படும் அப்படின்றதையுமே வந்து எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அதாவது புரிய புதிய தடைகள் ஏற்படுறதுக்கு இல்ல அடுத்த கட்ட எச்சரிக்கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, போலந்து போன்ற தலைவர்கள் இந்த ஒரு வலுவான கூட்டத்துல முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து தான் ரஷ்ய அதிபர் இந்த மூ முப்பது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஓகே சொல்லியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து உக்ரைனுக்கும் ரஷ்ய அதிபர் அழைப்பு விட்டு விடுத்திருக்காரு. ஸோ அதன்படி மே பதினஞ்சாம் தேதி இந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தை அப்படின்னு நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த பேச்சுவார்த்தையில முப்பது நாள் போர் நிறுத்தம் ஏற்படுமா இல்ல தொடர்ந்து போர் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாம முப்பது நாள் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை அப்படின்றது முழு போர் நிறுத்தத்திற்கு வழிவகுக்குமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கு. தொடர்ந்து நம்ம என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம்.